சமீபத்தில் நான் பார்த்த ஒரு குறும்படம் என்னை அதிகமாக சிந்திக்க வைத்தது. ஆபீஸில் வேலை செய்யும் ஒருவர் யாரும் இல்லாத நேரத்தில் ஜெராக்ஸ் காப்பீஸ் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஜெராக்ஸ் எந்திரத்திலிருந்து வட்டமாய் கருப்பாய் இருக்கும் ஒரு தாள் வெளியே வருகிறது. அதை அருகில் இருக்கும் மற்றும் ஒரு ஜெராக்ஸ் மிஷின் மேலே வைக்கிறார். பின்னர் தண்ணீர் எடுத்து குடித்துவிட்டு டம்ளரை அந்த தாளில் உள்ள கருப்பு வட்டமான இடத்தில் வைக்கிறார். அந்த டம்ளர் காணாமல் போய்விடுகிறது. பின்னர் மெதுவாக கருப்பான இடத்தில் கை வைக்கிறான். அவன் கை உள்ளே செல்கிறது. பின்னர் டம்ளரை எடுத்து வெளியே வைத்து விடுகிறான். இந்த நேரத்தில் யாரும் இல்லை என்று அவன் உள்ளத்தில் அறிந்திருந்தபடியினால் அந்த கருப்பு வட்டமான தாளை எடுத்துக்கொண்டு முக்கியமான ஒரு அறையின் கதவு அருகே செல்கிறான். அந்த தாளை கதவின் அருகில் வைத்து மெதுவாக உள்ளே கைவிட்டு அந்த அறை கதவை திறக்கிறான். பின்னர் அந்த வட்டமாய் கருப்பாக இருந்த தாளை எடுத்துக்கொண்டு போய் அங்கே இருந்த பெரிய இரும்பு பணப்பெட்டியின் முன் பக்கத்தில் ஒட்டி வைக்கிறான். கருப்பு தாளின் பின்பகுதி எளிதானதாக மாறிவிடுகிறது. மெதுவாக அந்த பெட்டியினுள் தன்னுடைய கையை விட்டு கட்டுக்கட்டாக கிடைத்த பணக்கட்டுகளை எல்லாம் வெளியே எடுத்து வைக்கிறான். மேலும் உள்ளே தள்ளி இருக்கிற பணக்கட்டுகளை எடுக்க வேண்டும் என்று அந்த கருப்பு துளையின் வழியாக அவன் இரும்பு பெட்டிக்குள் நுழைகிறான். அவன் உள்ளே சென்ற அடுத்த வினாடியில் பெட்டியினுடைய கதவில் ஒட்டப்பட்டிருந்த அந்த தாள் காற்றில் பறந்து விடுகிறது. இதோடு அந்த வீடியோவும் நிறைவடைகிறது. இந்த காட்சிகள் சொல்லும் சத்தியம் என்ன? பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. ஆபீஸில் நல்ல வேலை உண்டு, ஆனால் இன்னும் அதிகமாக பணம் வேண்டும் என்ற எண்ணத்தினால் அவர் செய்த அந்த தவறான காரியத்தின் முடிவே அவருடைய வாழ்க்கையின் முடிவாகிவிட்டது. நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த ஒரு பொருளின் மேலோ பணத்தின் மேலோ அதிகமான ஆசை வைத்திருப்போம் என்றால் அதை கடவுளின் பாதத்தண்டை கொண்டு வருவோம். குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எச்சரிக்கையோடு செயல்படுவோமா?